Thaiveedu, செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஆண்குறிகள் அழுக்கானவை. எழுதியவர் பவானி சற்குணசெல்வம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பெருநாடுகளுடன் ஒப்பிடுகையில் சிற்றூரிலும் சிறியது எமது நாடு. அதில் இலங்கை பூராவும் ஆங்காங்கே சிதறி கிடக்கும் தமிழ் பேசும் சமூகங்கள். அதிலும் உலகெங்கும் ஆங்காங்கே பரந்து வாழும் தமிழர்களை நுணுக்கு காட்டியின் கண்ணாடிகளால் தேட வேண்டிய நிலை. இருந்தபோதும் நாற்றிசைகளிலிருந்தும் உலகளாவ எமது குரல் ஓங்காரமாக ஒலிக்கிறது. அதுவும் இனிய தமிழில் ஒலிக்கிறது. கதைகளாக, கவிதைகளாக, நாடகமாக, கூத்தாக, ஒலி பேழைகளாக, ஒளி சித்திரங்களாக சிறகடித்து வலம் வருகின்றன. இதில் நாட்டில் வாழ்பவர்கள், புலம்பெயர்ந்து வாழ்பவர்கள், அவர்களின் வாழ்க்கை பின்னணி, கலாசார பிறழ்வுகள் என ஒரு சிக்கலான கட்டமைப்பில் வாழும் நம்மினம் பேசக்கூடிய விடயங்கள், பேசக்கூடாத விடயங்கள் என தொன்று தொட்டு வகுத்தும் பகுத்தும் வைத்திருக்கும் விடயங்கள் இன்றும் பேசப்படாமல் இருப்பதும், அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றிய சிந்தனைகள் வளர்வதும் மலர்வதும் அழகுதான். இன்னொரு விதமாக கூறப்போனால், நமது சமூகத்தில் பேசப்படாது சில விடயங்கள் மறைத்து வைக்கப்படுவதனால்தான் சில சமூக பின்னடைவுகளும் சமூக சீரழிவுகளும் அதிகரித்து செல்ல காரணமாக இருக்குமோ என்று கூட எண்ணத் தோன்றும். பேசப்படாது என்று இப்பொழுதும் தவிர்த்து வைக்கப்பட்டிருக்கும் சில விடயங்கள் சங்க இலக்கியங்களில் அதிகமாக பேசப்பட்ட விடயங்கள் தான். இந்த கதையில் என்னை கவர்ந்த முதல் விடயம் என்னவென்றால், இலங்கை வாழ் இளைய தலைமுறை எழுத்தாளர் ஒருவர் துணிந்து பலர் பேச துணியாத விடயங்கள் பற்றி பேசியதுதான். இந்த கதை சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் பின்தங்கிய மக்களின், முக்கியமாக பெண்களின் அவல நிலைகளையும் வெளிப்படையாக பேசுகிறது. எளிமையான நடையில் கதையை எழுதியுள்ளார். இதனால் வாசகர்கள் எளிதில் கதையுடன் தொடர்பு கொள்ள முடிகிறது. சில இடங்களில் கதையில் வரும் கதாபாத்திரங்களின் செயற்பாடுகள் நகைச்சுவையை ஏற்படுத்துகின்றன. இது கதையை சுவாரஸ்யமாக்குகிறது. இந்த கதையில் கதை சொல்லியின் கூற்றுகள், கதாபாத்திரங்களின் மனவோட்டங்கள் போன்றவற்றுடன் மட்டுமல்லாமல் அவர்கள் செய்யும் செயல்களால் அவர்களின் வாழ்க்கை நிலை வெளிப்படுகிறது. மொழியை வசப்படுத்தி கருத்தை மறைபொருளாக்கி படைப்பை செதுக்கித் தரும் ஆற்றலை இந்த எழுத்தாளர் தன்வசப்படுத்தியிருக்கிறார் என்று கூறலாம்.
கோதுமை ரொட்டியென நிலத்தை சூடேற்றிக் கொண்டிருக்கும் சூரிய வெப்பம் தகிக்கின்ற பட்டப்பகலில் நிலத்தில் விழுந்த பனம்பழம் போன்ற தொத்திப்பான முகத்தையுடைய போன்ற புதுமையான பொருத்தமான படிமங்களை ஆங்காங்கே பாவிப்பதன் மூலம் கதையை மேலும் மெருகூட்டியுள்ளார். சுய இன்பம் என்பது இயல்பான பாலியல் செயற்பாடுதான். இதில் உள்ள நன்மை தீமைகள் பற்றி பல நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அளவுடன் சுய இன்பம் பெறுபவர்கள் அதிகம் நன்மையையே அடைகின்றனர். ஆனால் இது தவறானதென சில மத கொள்கைகள் கூறுகின்றன. இங்கே தன்னை புனிதனாக வெளியுலகில் நிலைநிறுத்தும் ஒரு பாதிரியார் சுய இன்பத்தில் ஈடுபட்ட பாலிய வயது பையன் சுள்ளானுக்கு தண்டனை கொடுப்பதாக ஆரம்பிக்கும் கதையின் இரண்டாவது அத்தியாயம் அவனின் தாய் மரியத்தின் வாழ்வையும் அதன் பின்னணியையும் விவரித்துச் செல்கிறது. மரியம் இறந்து போன கணவனுடன் வாழ்ந்த காலங்களை நினைத்து ஏங்கும் அதேவேளை தன் கஷ்டத்தின் நிமித்தம் உடலை விற்று சீவிக்கிறாள். அவளுக்கு மேர்லின் என்று ஒரு பெண் பிள்ளை. மரியத்தின் நிலையை புரிந்து கொள்ளாத எம் சமூகம் அவளை வேசை என்று வசைபாடுவதுடன் திருச்சபையிலிருந்தும் விலக்கிவிடுகிறது. ஆணாக பிறந்திருந்தாலும் ஆணாகவோ பெண்ணாகவோ உணரப்படாத நிலையில் தன் தந்தையினால் பழிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்ட மேற்கத்திய வெள்ளையர் ஒருவன் வீட்டில் இருக்க முடியாமல் திருச்சபையில் சேர்ந்து பின் சுனாமி அழிவுகளில் இடிந்து போன தேவாலயத்தை நிர்மாணிக்கும் பணிக்காக இலங்கை வருகிறான். அந்த நேரம் அங்கு சமையல்காரியாக பணிபுரிந்த ரோசம்மா நோயுற்றிருந்ததால் மரியம் அவனுக்கு பணிவிடைகள் செய்ய அமர்த்தப்பட்டாள். அந்த வெள்ளையர் மரியத்துடன் எந்த பாரபட்சமுமின்றி சமனாக அவளை நடத்திய தன்மை அவளை பூரிக்க வைத்தது. நட்புடன் பழகி பணி முடிந்து அந்த வெள்ளையர் ஊர் திரும்பிய சில நாட்களில் மரியம் கருத்தரித்திருப்பதை ஊர் அறிந்து அவள் வெள்ளையனுடன் தொடர்புற்று வாங்கிய பிள்ளையை வயிற்றில் சுமப்பதாக அவள் மீதான அவதூறுகளை ஊரெல்லாம் விதைத்தனர். அவள் கர்ப்பமாக இருக்கும் போதே நோய்வாய்ப்பட்டு குழந்தையை குறை மாதத்தில் பெற்றெடுத்து சொற்ப காலத்தில் இறந்து போகிறாள். அந்த குழந்தைதான் இக்கதையின் முற்பகுதியில் கூறப்படும் சுள்ளான். அவனது சூத்தாமட்டியின் மீது ஏறியிருக்கும் தசை துண்டத்தில் அதிகளவு மயிர்களுடன் ஒரு மாங்காய் மச்சம் இருந்தது. மரியம் இறந்த பின் ரோசம்மா மரியத்தின் குழந்தைகளுக்கு ஆதரவாக இருக்கிறாள்.
சுள்ளானுக்கு பற்றைகளில் தும்பி பிடிப்பதென்பது அலாதி விருப்பம். ஒரு நாள் ஒரு பச்சை தும்பியை பிடித்த சந்தோஷத்தில் கடற்கரைக்கு ஓடி வந்தவனுக்கு ஊர்ச்சனங்கள் அங்கு கூடியிருப்பது வியப்பாக இருந்தது. மேர்லின் முழங்காலில் இருக்க வைக்கப்பட்டிருந்தாள். ரோசம்மாள் பாதிரியாரை ஒரு புருஷன் நிறைவெறியில் எப்படி பெண்டாட்டியை அடிப்பானோ அப்படி ஆத்திரம் பொங்க அடித்துக் கொண்டிருந்தாள். அவள் அப்பாவி குழந்தையை நீ நாசமாக்கி விட்டாய் என்று கேட்டு கேட்டு அடித்தாள். பாதிரியார் உடை கிழிந்து நிலத்தில் புரண்டார். அவரின் சூத்தாமட்டியின் மீது ஏறியிருக்கும் தசை துண்டத்திலும் அதிகளவு மயிர்களுடன் ஒரு மாங்காய் மச்சம் என்று முடியும் இந்த கதையில் ஆங்காங்கே பொருத்தமான பைபிள் வரிகள் பொருத்தப்பட்டிருப்பது சிறப்பாக இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை பாதிக்கும் வகையில் இந்த கதை எழுதாமல் வேறு வழியில் கதையை நகர்த்தியிருக்கலாம் என எண்ணத் தோன்றுகிறது. வட்டார வழக்கு சொற்களை தவிர்த்தால் இவரின் படைப்புகளை அனைவரும் வாசித்து இலகுவாக விளங்கிக் கொள்ளலாம் என்பது எனது தாழ்மையான கருத்து. எல்லா மச்சங்களும் பரம்பரை அலகுகளினூடாக கடத்தப்படாது என்பதை நன்கு தெரிந்த கதை சொல்லி அதிக மயிர்களுடனான மாங்காய் மச்சத்தை வைத்து சாதுரியமாக கதை புனைந்திருக்கிறார். பிறப்புரிமை என்பது பிறப்புரிமையியல் காரணிகள் மற்றும் சூழற் காரணிகள் சார்ந்து உருவாவது. அதில் இரண்டினதும் பங்கு உள்ளது. உடலில் மெலனினை படிய வைக்கும் தோலிலுள்ள மெலனின் குழியங்களின் திரட்சி பாரம்பரியம் சார்ந்தும் ஏற்படலாம் என ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. மேலும் கதை சொல்லி ஒரு மூலக்கூற்று உயிரியல் மற்றும் உயிர் தொழில்நுட்ப மாணவன் என்பதையும் இங்கு பகிர்கிறேன். அத்தோடு இங்கு ஓரிடத்தில் கூட ரோமன் பாதிரியாரிடமிருந்துதான் குறித்த மச்சம் குச்சானுக்கு கடத்தப்பட்டது என்று கூறப்படவில்லை. ஜேக்கப்பிற்கு உள்ளங்கை வியர்ப்பது போலவும் அவனுக்கு பூனை கண்கள் இருப்பது போலவும் குச்சானுக்கு ஏற்படுவதையும் கதை கூறுகிறது. அதே நேரம் மரியத்திற்கும் பூனைக்கண் என்று குறிப்பிடப்படுகிறது. கை வியர்ப்பதற்கு பல காரணிகள் இருக்கலாம். இதில் குச்சானின் தகப்பன் யார் என்பது நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. மையத்தை மட்டும் வைத்துக்கொண்டு முடிவுக்கு வர எத்தனிக்கும் வாசகர்களால் விளிம்பை அறிய முடியாது. இங்கு மையம் குச்சான் ரோமன் பாதிரியாரின் மகன் என்பது, விளிம்பு ஜேக்கப்பின் மகன் என்பது. மாறியும் யோசிக்க இடமுண்டு. பின் நவீனத்துவம் என்ன கூறுகின்றது என்றால் மையமும் விளிம்புமற்ற நிலை கதைகளில் காணப்படுவது என்பதை. இந்த கதை மையம் விளிம்பு எதுவென்று கூறாமல் முடிகிறது.
உள்நாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை, கரும்பு தோட்ட கூலி வாழ்க்கை, விபச்சாரியாக வாழ்தல், பாலியல் பிறழ்வுகள் தரும் உணர்வு சிக்கல்கள் என கதை சொல்லி இந்த கதையை பல தளங்களினூடாக நகர்த்திச் செல்வது சிறப்பு. மொத்தத்தில் நல்லதொரு கதையை வாசித்த உணர்வை தோற்றுவித்த சிறுகதை. நன்றி.